இனிய வணக்கம் ரிஷப ராசிக்கார ரிஷபராசிக்காரர்கள் பிப்ரவரி மாத பலன்கள் கடவுளே வந்து தடுத்தாலும் இந்த ஆபத்து நடந்தே தீரும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கிறது நிம்மதியை தொலைச்சிட்டு சந்தோஷத்தை இழந்துட்டு துக்கத்துடன் மட்டும் தெரியிறாங்க அப்படின்னா அது ரிஷபராசிக்காரர்களாக தான் இருக்கும் இந்த ரிஷபராசினுடைய மனசுல ஒரு விஷயம் இன்றைக்கு இல்லை எப்போதுமே இருக்குதுன்னா அது என்ன தெரியுமாங்க சமி உயிர் மட்டும்தான் சமி மிச்சம் இருக்கு மற்றபடி என்னுடைய வாழ்க்கையில நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் இதுக்கு மேலே என்னுடைய வாழ்க்கையில இழப்பதற்குன்னு எதுவுமே கிடையாது ஏன்னா எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே இழந்துட்டேனே இனி என்னுடைய வாழ்க்கையில நான் எதை இழக்க போறேன் அப்படின்ற கேள்வி என்னுடைய மனசுல எப்போதுமே இருக்கும் அன்பு சொந்த பந்தம் நெருக்கம் உறவுகள் எல்லாத்திலையும் இவர்களுக்கு பின் விளைவுகள் என்பது பெரும் அளவில் ஏற்பட்டிருக்கு அதாவது ரிஷபராசிக்காரர்கள் ஒருத்தங்களை ரொம்ப நம்புறாங்க அன்பு வைக்கிறாங்க நெருக்கமாக இருக்கிறாங்க பாசம் காமிக்கிறாங்க ஒரு உறவாக நினைக்கிறாங்க அவர்கள் தான் வாழ்க்கைன்னு நினைச்சாலும் எல்லா விதத்திலையும் இவர்கள் எப்படி நினைத்தாலும் சரிங்க இவர்கள் ஒன்று நினைப்ப இவர்களுடைய வாழ்க்கையில் மற்றொரு நடப்பது போல தான் இந்த நாள் வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கு ரிஷபராசினுடைய மனசு எப்பயோ உடஞ்சு போச்சுங்க காதல்னால மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திச்சுருக்காங்க குடும்ப வாழ்க்கையில் திருப்திகரமான ஒரு வாழ்க்கை என்பது அமையவில்லை சந்தோஷம் என்பது இருக்கவில்லை சொல் பேச்சை கேட்காம எல்லோருமே அவர்களுடைய இஷ்டத்துக்கு செய்யறது ஆனா தேவை பணம் இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் எங்களை கையாளிக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்களுடைய வாழ்க்கையில நான் ஏன் வாழணும் எனக்குன்னு இருக்கக்கூடிய வாழ்க்கையில எனக்குன்னு பிடிச்சவங்கன்னு யாரும் இல்லாத போது நான் ஏன் இருக்கணும் இந்த உயிர் வாழ்வதற்கு இந்த உயிரை இந்த கடவுளே எடுத்துட்டு போயிடலாமே இப்படிப்பட்ட கஷ்டங்களோடு என்னையே இந்த கடவுள் படைத்தாருன்னு எனக்கே தெரியல எந்த ராசியில வேணாலும் பிறக்கலாம் ஆனா ரிஷபராசில மட்டும் பிறந்துடவே கூடாதுன்னு எல்லோரும் தினமும் கஷ்டப்படக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள் அது அது தான் பிரசபராசினுடைய மனசு அன்புன்றது ரொம்ப நம்முடைய பார்வைக்கும் எட்டாதுன்னு தாங்க சொல்லணும் ஏன்னா இவருடைய மனசுல அந்த அளவுக்கு எல்லோரு மேலையும் அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க என்னதான் இவர்கள் அவர்கள் மேல இப்படி அதிகப்படியான பாசத்தையும் அன்பையும் வச்சாலும் மற்ற நபர்களுக்கு இவருடைய அன்பும் பாசமும் எந்த நிமிஷம் வரைக்கும் புரிஞ்சபட இல்லைங்க இவர்கள் வைக்கக்கூடிய அந்த அன்பு பாசம் எல்லாமே நேர்த்தியானது உண்மையானது யாரையும் ஏமாற்றுவதற்காகவோ இல்லை சும்மா நடிப்பதற்காக எல்லாரு முன்னாடியும் நிறைய பேர்லாம் இருப்பாங்க அவன் முன்னாடி நடிச்சுக்கிட்டா நமக்கு தேவையான விஷயங்கள்ல அவன் செஞ்சு கொடுப்பான் அப்படின்றதுக்காக நடிப்பிலையோ மற்றவர்கள் முன்பு எதையுமே செய்ய மாட்டாங்க இந்த ரிஷபராசிக்கார்கள் எல்லோர் முன்பும் நியாயமாகவும் உண்மையாக்கும் இருப்பார்கள் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு குணங்கள் என்பது இருக்காது மொத்தமாவே இவருடைய குணம் என்பது ஒரே மாதிரிதான் இருக்கும் இப்படிப்பட்ட ஒரு குணத்துடன் வாழக்கூடிய ஒரு நபர்கள் அது இந்த ரிஷபராசிக்காரர்களா இப்போ வரைக்கும் இவருடைய குணம் என்பது இப்படிப்பட்டதாக தான் இருக்கு ஆனா இவருடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது பெரும் அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் தான் ஏற்படுத்துது இவர்களுடைய வாழ்க்கையில சொந்த பந்தம் அப்படின்றவங்களாம் இவங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களாகவும் தொல்லைகளாகவும் தான் இருக்கிறாங்க இவங்களுடைய தேவைகளை இங்கே யாரும் பூர்த்தி செய்ய நினைக்கல இவர்களுடைய அன்புகள் இவர்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கு இங்கே யாரும் மனசுக்கு முன் வரவே இல்லை எல்லாருமே அவருடைய தேவைகளுக்காக அவரவருக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுதான் நினைக்கிறாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில தாங்க பெரும் அளவிலான இழப்புகளையும் துன்பங்களையும் சந்தித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா அது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கைய இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க போகுது முக்கியமா இந்த ரிஷபராசிக்கார்கள் எதுலெல்லாம் தன்னை தோல்வியில் அடைஞ்சுட்டோன்னு நினைச்சு வருத்தப்பட்டு கண்ணீரோடு இருந்தாங்களோ அதே இடத்துல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இனி இந்த ரிஷபராசில துன்பம் பிரச்சனைன்னு எதுவும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகிறார்கள் ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நல்லதுன்றது நடக்கப் போகுது உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குமா சாமி கேட்குறீங்களா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே தான் இனி நடக்கப் போகுது இங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை சரி இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க இருக்கிறார்கள் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ரிஷப ராசிக்கார நேயர்களே இவர்களுடைய வாழ்க்கையில் முதல் மாற்றமே என்ன தெரியுமா ஆரம்பிக்குது இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே திருமண வாழ்க்கைன்ற ஒரு சந்தோஷமான ஒரு உறவுக்குள்ள செல்ல முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசிகளுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை என்பது நிறைவேறும் திருமணத்துடன் வாழக்கூடிய வாழ்க்கையாக இனி வரக்கூடிய காலங்களில் அமையும் எத்தனையோ நாட்கள் இந்த ரிஷபராசிக்கார்கள் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை எப்படா அமையும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கல்ல அந்த ஒரு வாழ்க்கை தாங்க உங்களுக்கானதாக இன்னும் வரக்கூடிய காலங்களில் இருக்கும் திருமண வாழ்க்கை ஏற்கனவே ஆயிடுச்சுங்க ஆனா திருமணத்துல மிகப்பெரிய அளவிலான சண்டைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தான் இருக்கு இதற்கான தீர்வுகள் கிடைக்குமா சாமின்னு எத்தனை நாட்கள் அந்த கடவுளை பார்த்து வேண்டியிருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கும் முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்கள் ஒரு நாள் கூட நீங்க எந்த ஒரு விஷயத்த பத்தி சொன்னாலும் எதை அவங்ககிட்ட சொல்ல புரி வைக்க முயற்சி பண்ணாலும் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் புரிந்து கொண்டு உங்களுடைய சொல்பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய ஒரு நபராக மாறுவார்கள் இனி நீங்க குடும்பத்துக்குள்ள கணவன் மனை வாழ்க்கையில பிரச்சனைகள் சண்டைகள் சொல்லி எதை நினைச்சும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஒரு முழுமையான வாழ்க்கையினுடைய மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க ஒரு சில காலங்களாகவே இவருடைய வாழ்க்கையில அதாவது ரிஷபராசனுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான பெரும் கஷ்டங்களால தனக்கு பிடிச்சவங்களை இழந்திருக்காங்க தன்னுடைய வாழ்க்கையில என்ன இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சரியா செய்ய முடியாம போச்சேன்னு சொல்லி ரொம்பவே கண்ணீர் விட்டுருக்காங்க அப்படிப்பட்ட கண்ணீரோடு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில இதுல இருந்து பிரச்சனைகள் இருந்து தீர்வுகள் கிடைச்சு முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் அது மட்டுமில்ல இவர்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்களில் பெரும் அளவிலான பிரச்சனைகள் என்பதுதான் ரொம்ப எளிமையுமே நடந்திருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது நடந்துகிட்டேதான் இருக்கு எந்த ஒரு நாளிலும் பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்க்கையவர்களால வாழவே முடிஞ்சதில்லை ஏன்னா மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு இடங்கள்ல இருந்து பிரச்சனைகள் என்பது வந்திருக்கு ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை தொடங்குவாங்க அதுவும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வேலை செய்யும் போது எல்லாமே நிறைய நபர்கள் தரைக்குறைவாக பேசுவது இழிவான வார்த்தைகளால மற்றவர்கள் முன்பு அவசியப்படுத்துவது தனக்கு பிடிச்சவர்கள் முன்னாடியே இவருடைய மானத்தை வாங்குவது தன்னா ஏதோ தான் எல்லாத்துக்குமான இது மாதிரியே மற்றவங்க காமிச்சுக்கிட்டு இவர்கள் ஒண்ணுமே இல்லாத போல மக்கு மாதிரி காமிப்பாங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் கிடைக்கும் எத்தனை நாட்கள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வாழ்க்கை மாறிடும் நாளைக்கு மாறிடும் காத்திருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய சிறிது நாட்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் ரொம்ப காலமாகவே இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில தன்னுடைய வாழ்க்கைய ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய நாட்கள் கண்ணீரோடு இரவு நேரத்தில் தூங்கிருக்கீங்க முக்கியமாக சொல்லணும்னா பல நாட்கள் இவர்கள் தூங்க முடியாமல் முழிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க அதாவது எப்படி சொல்லணும்னா ரிசபராசிக்காரர்கள் இரவு தூங்கலாமேன்னு படுப்பாங்க ஆனால் தூக்கம்ன்றது வராது எதையாவது ஒன்று யோசிச்சு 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 இவருடைய மனசை இவங்களை அதிகமாக காயப்படுத்திப்பாங்க முக்கியமாக சொல்ல போனால் இவருடைய மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இவர்கள தூங்கவும் நிம்மதியாக விடவே தாங்க சொல்லணும் ஏன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் இவருடைய மனசை வந்து புண்படுத்திக்கிட்டே யோசிக்க வச்சிக்கிட்டே இவருடைய நிம்மதியான தூக்கத்தை இலக்க வச்சுட்டு எதையாவது பத்தி அதிகமாக யோசிச்சுக்கிட்டு கண்ணீரோடு தான் இரவு நேரத்தில் தூங்குவாங்க அதாவது இவங்க தூங்குறது இவங்களுக்கே தெரியாது நம்ம தூங்கிட்டோம் அப்படின்றது ஏன்னா அந்தளவுக்கு இவருடைய வாழ்க்கையில கண்ணீர்கள் மட்டுமே தான் நிறைஞ்சிருக்கு இவர்கள் தூங்குற வரைக்கும் அதாவது இவர்கள் நிம்மதியான ஒரு தூக்கத்தை தூங்குற வரைக்கும் இவர்களுக்கு தெரியாது நம்ம தூங்குறமா இல்லையா அப்படின்றது இதையாவது யாவது யோசிச்சுக்கிட்டு அப்படியே தூங்குற ஒரு தூக்க பழக்கம் தான் இருக்குது இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து நீ வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் கிடைத்து மாற்றங்கள் என்பது நிறைவேறுவதோடு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து முழுவதுமான தீர்வை நீங்க அடைய முடியும் அது மட்டும் இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் பிள்ளைகள் உங்களுடைய பேச்சு கேட்காமல் இருப்பது முக்கியமாக படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஆர்வம் காமிக்காமல் விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களே நடப்பது உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த உடல் நோய்கள் என்பது அதிகப்படியாக வருவது எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னா இனி வரக்கூடிய காலங்களில் அதை பார்த்து நீங்கள் கவலைப்படவும் தேவையில்லை வருத்தப்படவும் வேண்டிய அவசியம் இருக்காது ஏன்னா உங்களுடைய பிள்ளைகள் சரியான அந்த பழக்கத்துக்குள்ளே போவாங்க அதாவது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள ஆர்வத்தை கொண்டு வந்து படிப்பில் முன்னேற்றத்தையும் கவனத்தையும் வைக்க ஆரம்பிப்பார்கள் எவ்வளவோ நாட்கள் நீங்க சொல்லி சொல்லி பார்த்துருப்பீங்க ஆனால் அப்போ கூட அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க பசங்க ஏன் எப்படி இருக்காங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த காது கொடுத்து கேட்கவே மாட்டிக்காங்களேன்னு சொல்லி நீங்க ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க எனக்காவது ஒரு நாள் நம்ம பிள்ளைங்க நம்ம சொல்றத கேட்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சு ஆனா வருஷங்களும் நாட்களும் கடக்க கிடக்க உங்களுடைய மனசு போட்டு அப்படியே கொள்ள ஆரம்பிச்சிருச்சு என்னடா அது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கவே மாட்டிக்காங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள நீங்க போயிருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் இனி எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் எதனும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது உங்க வாழ்க்கையில் பொய்யான விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கி நல்லதும் நல்ல மாற்றங்களையும் சந்திப்பீர்கள் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ நீங்க தயாராகிட்டாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கும் துன்பங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையை விட்டு தூரா போயிடும் இது முழுக்க முழுக்க நல்லது ஏற்படுத்தக்கூடிய காலங்கள்ங்க இனி இந்த ரிஷபராசிக்கார்கள் எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு வீட்டிலே எங்கேயாச்சும் மூளையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலைமன்றது ஏற்படாது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே செதுக்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே ஆராய்ந்து சரி செய்ய போறீங்க உங்க வாழ்க்கையில இனி எது நடந்தாலும் அது உங்களுடைய தயவு இல்லாம உங்களுடைய சொல்பயிற்சி இல்லாம மீறி எதுவும் நடக்கப்போது கிடையாது இனி எதுவாக இருந்தாலும் சரி நீங்க வைக்கிறது தான் எல்லாமே நடக்கும் கவலைப்படாம முழுமையான மன சதவீதங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இனி எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுக்காது நம்பிக்கோடு காத்திரங்கள் இனி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வெறுப்புகள் கூட சந்தோஷமாக மாறும் நடந்து நடக்கும் நம்பிக்கை தான் நடந்து நடக்கும் நம்பிக்கைகள் நடந்து நடக்கட்டும் நன்றி வணக்கம்